Karur சம்பவம் நடந்த அதுக்கப்புறமா நிறைய விமர்சனங்கள் விஜய் அவர்கள் மேல வந்துச்சு. ஏன்னா ஆளையே காணோம், தலைமறைவாயிட்டாங்க அப்படின்ற விமர்சனம் எல்லாம் வந்துச்சு. மக்களை கூப்பிட்டு சந்திச்சதுக்கு அப்புறமா இப்போ அறிக்கைகள் மூலமாக ஆக்டிவா இருக்காங்க தவெக. இப்ப நாளைக்கு வந்து பொதுக்குழு வேற நடக்க போகுது, என்ன பேச போறாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களுக்கு அப்புறம் விஜய் பேச போறாரு, என்ன பேச போறாரு, இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் கொடுக்குற மாதிரி எதுவும் சொல்லுவாரா, அப்படி பல எதிர்பார்ப்புகள் இருக்கு. நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க சார்?
தவெகவுடைய சிறப்பு பொதுக்குழு அப்படிங்கிறது இப்போ இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நடக்க போகுது அப்படிங்கிறதுனால விஜய் என்ன பேசுவார், கரூர் குறித்து என்ன பேச போறாரு, அவர் மீது வைத்த விமர்சனங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறாருன்றது எல்லோராலும் எதிர்பார்க்கப்படுது. அது வந்து ஒரு நேச்சுரலான எதிர்பார்ப்பு தான், ஏன்னா இந்த நிகழ்வுக்கு பிறகு நடக்கிறதுனால. ஆனால் பெருசாக அதை பற்றி பேச மாட்டாருன்னு தான் சொல்கிறாங்க. அதாவது ஒரு இரங்கல் தெரிவிச்சுட்டு இந்த மாதிரி நடந்திருக்கு, இதில் சிபிஐ விசாரணை நடக்கு, உண்மை வெல்லும். அவர் ஒரு ட்வீட் ஒன்று போட்டார் இல்லையா, நீதி வெல்லும்னு, அது மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. அதிகமாக அதை பற்றி பேச மாட்டார், ஏன்னா அது வந்து சிபிஐ விசாரணையில் இருக்குது அப்படிங்கிறதுனால, விசாரணையை இது பாதிக்கக்கூடாதுங்கிறதுனால அதை பற்றி கருத்து சொல்ல மாட்டார்.
ஓகே.
அதே நேரத்தில் தமிழக மக்கள் வந்து இந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கிட்டாங்க, தவெகவினர் எப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் பேசுவார்னு சொல்கிறாங்க. மிக முக்கியமாக வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையை பற்றி அங்கே வரப்போகிற பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் சரி, அதே நேரத்தில் வெளியில் இருக்கக்கூடிய தவெக ஆதரவாளர்களுக்கும் மெசேஜ் சொல்கிற மாதிரி தான் அவர் ஸ்பீச் இருக்கும்னு சொல்கிறாங்க. வழக்கம் போலவே வந்து அவருடைய ஸ்பீச்ன்றது ஒரு 15-20 நிமிஷம் தான் நாளைக்கும் பேச போகிறார். அதை தாண்டி வந்து வேற என்னென்ன பிளான்ல டிவிகே இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது, இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி இதுக்கான பொறுப்பாளர்களெல்லாம் நியமிச்சாங்க மாவட்ட அளவில்.
நிர்வாக குழுல.
இல்லை, நிர்வாக குழுவில் இல்லை, இது வந்து தனியாக இந்த விங்ஸ் துணை அமைப்புகள் வருது இல்லையா, மெயின் பார்ட்டி இல்லாமல் அமைப்புகளுக்கான நிர்வாகிகள் நியமிச்சிருக்காங்க.
ஓகே.
மாநில அளவிலான நிர்வாகிகள் இன்னும் நியமிக்கப்படலை. மாவட்ட அளவில் அவங்க வந்து ஏறத்தாழ ஒரு 130 மாவட்டங்கள் இருக்குது நிர்வாக ரீதியாக. அதில் 64 மாவட்டங்களுக்கு இது வரைக்கும் நியமிச்சிருக்காங்க. 50% முடிச்சிட்டாங்கன்னு எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற 50% வந்து இந்த பொதுக்குழுக்கு பிறகு அந்த மாவட்ட அளவிலான நிர்வாகிகளை நியமிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த ஸ்டேட் லெவல் ஹெட்ஸ் வந்து நியமிக்க போகிறாங்களாம். உதாரணத்துக்கு இளைஞர் அணி மாநில செயலாளர், மாணவர் அணி மாநில செயலாளர், மகளிர் அணி மாநில செயலாளர்னு இந்த பொறுப்புகள் இருக்கும் இல்லையா. இது வரைக்கும் அதில் யாரும் நியமிக்காமல் இருக்காங்க. கட்சியினுடைய தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் போன்ற பதவிகள் இருக்கே தவிர இந்த அணிகளுக்கான அமைப்பாளர்கள் யார் அப்படிங்கிறத அறிவிக்காமல் இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாவட்ட அளவில் அறிவிச்சுட்டு இதில் முக்கியமான விஷயமா என்ன சொல்றாங்கன்னா, இந்த அணிகளுக்கான மாநில செயலாளர் அல்லது ஒருங்கிணைப்பாளர் பொறுப்புல வந்து விஜய் மக்கள் இயக்கத்தில் நீண்ட நாள் பயணித்தவங்க தான் இருக்க போறாங்களாம்.
ஓகே.
வெளியில இருந்து யாரும் வந்து புதுசாக கட்சியில சேர்ந்தா கூட அவங்களுக்கு அந்த பதவிகள் வழங்கப்பட போறது இல்லை. அது வந்து இவ்வளோ நாளாக விஜய் ரசிகராக இருந்து விஜய் மக்கள் இயக்கத்தில் வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அந்த மாணவர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி போன்ற பொறுப்புகளுக்கு அந்த மாநில பொறுப்பையும் தரப்போறதா சொல்றாங்க. இது ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து அவங்க பொதுக்குழுவுக்கு பிறகு பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில மாவட்டங்களில் தவெக வந்து மாவட்ட செயலாளர்களை நியமிக்காமல் இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா தூத்துக்குடி, இங்கே சென்னையில் பார்த்தோம்னா சைதாப்பேட்டை உள்ளிட்ட சில தொகுதிகளை உள்ளடக்கிய மாவட்டம், அதற்கான மாவட்ட செயலாளர்களை அறிவிக்காமல் இருக்காங்க. என்ன காரணம்னா அங்கே சில உட்கட்சி ரீதியான பிரச்சனைகள் இருக்கு. ஒரு மாவட்ட செயலாளர் பொறுப்புக்கு 2-3 பேர் போட்டி போடுறாங்க.
இவங்க யாரை நியமிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு சில பேர் சில இடங்கள்ல எதிர்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. சில பேர் மேலே வழக்கு, குற்ற பின்னணி அந்த மாதிரி இருக்கிறவங்களும் முயற்சி பண்ணுறாங்க. அதனால யாரை நியமிக்கிறது அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம் இருக்குது. அந்த பணிகளையும் வந்து இந்த பொதுக்குழுவுக்கு பிறகு முடிக்கிற பிளான்ல இருக்காங்களாம். அதாவது விஜய் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த அடுத்து வரப்போகிற 4-5 மாதம் ரொம்ப குரூஷியல். இந்த பொதுக்குழுவில் நான் சில விஷயங்களை அறிவிக்க போகிறேன், அதை மையப்படுத்தி நீங்கள் எல்லாரும் ஒர்க் பண்ணணும். இன்னொரு குற்றச்சாட்டும் தவெக மேல இருந்துச்சு, புதுசாக வரவங்கள அவங்க சேர்த்துக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக இந்த பொதுக்குழுவுக்கு பிறகு நிறைய பேர் புதுசாக கட்சியிலையும் சேர்க்கப்பட போகிறதா சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து ஒவ்வொரு துறையிலையும் எக்ஸ்பர்ட்ஸாக இருப்பாங்க இல்லையா. இப்போ ரீசெண்டாக அவங்களுக்கு இந்த கரூர் நிகழ்வுல வந்து ஒரு லெசன் கிடைச்சிருக்கு. இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அவசியம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. தொண்டர் அணின்னு ஒன்று உருவாக்குறாங்க. நிறைய பேர் இது ஒரு விஷயமாவே சொன்னாங்க, பெரிய கட்சிகள் இருக்க மாதிரி தவெகவும் தொண்டரணி உருவாக்கணும். அந்த தொண்டரணியை உருவாக்கியிருக்காங்க. அதில் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகளை கொண்டு வந்திருக்காங்க. அதில் டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி இந்த மாதிரி ரேங்க்ல இருந்து ரிட்டையர் ஆனவங்களெல்லாம் சேர்த்துருக்காங்க. இந்த மாதிரியான எக்ஸ்பர்ட்ஸ், ஒவ்வொரு துறை சார்ந்த எக்ஸ்பர்ட்ஸும் உள்ளே வர போகிறாங்க. சோஷியல் ஆக்டிவிஸ்டாக ஏற்கனவே மக்களோட மக்களாக பயணிக்கிறவங்க, அவங்க எல்லாரையும் கட்சிக்குள்ளே கொண்டு வந்து கட்சியை மேலும் பலப்படுத்துவதற்கான வேலையும் செய்ய போகிறாங்களாம்.
அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நோக்கி இந்த பொதுக்குழு இருக்கும் அப்படின்னு தெரியுது.
பொதுக்குழு வந்து நடக்க போகுது. இன்னும் சில விஷயங்களும் இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்டமைப்பில் அந்த பைலால, கட்சியினுடைய பைலால சில திருத்தங்களை பண்ணவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் இந்த நிர்வாக குழு அது வந்து ரொம்ப முக்கியமான பவர்ஃபுல்லானதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதோடு சேர்த்து இன்னொரு வார் ரூம் ஒன்று கிரியேட் பண்ண போகிறாங்களாம். அந்த வார் ரூம் எதுக்காக அப்படின்னா, இந்த எலெக்ஷன் ரிலேட்டடான ஒர்க்கை எல்லாம் கோஆர்டினேட் பண்ணுறதுக்காக. இப்போ விஜயோடு டச்சில் இருக்கிறதுக்காக நிர்வாக குழுவை உருவாக்கியிருக்காங்க. இப்போ கட்சியில் நீங்கள் தனித்தனியாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லீகல் டீம் ஒன்று இருக்குது, ப்ரொபகேண்டா டீம் இருக்குது. இன்னொரு சைடு பார்க்கும்போது கட்சியினுடைய அந்த ஜென்ரல் ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, கட்சியினுடைய உட்கட்டமைப்பு, அதை வலுப்படுத்துவதற்கான ஒரு டீம் இருக்கு. இப்படி ஒவ்வொரு டீமுமே தனித்தனியாக இருக்குது. ஒவ்வொருத்தரையும் இப்போ நிர்மல்குமார் வந்து இந்த வழக்கறிஞர்கள் அணி இதெல்லாம் பார்ப்பாராம். மீடியா விங்கு, சோசியல் மீடியா இதெல்லாம் பார்க்கறது வந்து ராஜ்மோகனோட கண்ட்ரோலில் வருது. இப்படி வந்து ஒவ்வொரு பொதுச் செயலாளர்களுக்கான பொறுப்புகளை கொடுக்க போகிறாங்க. அவங்க அதை வந்து டைரெக்டாக பார்ப்பாங்க. இதோட சேர்ந்து ஒரு கோர் டீம், அது வந்து ஒரு வார் ரூம் மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும். 24/7 வந்து அவங்க ஃபங்க்ஷன் பண்ண போகிறாங்க. இந்த 234 தொகுதியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுடைய அந்த வார் ரூம் வந்து டச்லேயே இருக்கும். என்னென்ன பண்ணுறாங்க டே டு டே, அங்கே யாரை வந்து கேண்டிடேட்டாக போடலாம், என்ன மக்கள் பிரச்சனை அங்கே பெருசாக இருக்குது, அதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கணும், தவெகவுடைய வளர்ச்சி அங்கே எப்படி இருக்குது, எந்த இடத்துல நம்ம பலவீனமாக இருக்கும், இப்படி இதெல்லாம் மானிட்டர் பண்ணுறதுக்காக ஒரு வார் ரூம் ஒன்று வந்து உருவாக்குறாங்க.
ஓகே.
அந்த வார் ரூமோட விஜய் வந்து டைரெக்டாக டச்சில் இருப்பாராம். அந்த வார் ரூமினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அடிப்படையில்
ஏற்கனவே ஒரு வார் ரூம் இருந்ததா வந்து தகவல்கள் வந்தது இல்லையா?
அது இந்த வார் ரூம் வந்து இந்த சோசியல் மீடியாவில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்குறது. இது வந்து தேர்தல் சார்ந்து கட்சி பணிகள் செய்வாங்க இல்லையா, இந்த கிராஸ் ரூட்ல ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்களோட கனெக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ஒரு சில மாவட்ட செயலாளர்கள்ட்ட கேட்கும்போது அவங்களும் அதை உறுதிப்படுத்துறாங்க. ஆமாங்க, இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் எங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு தொகுதி வாரியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் ஏற்கனவே அதெல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா விஜய் மக்கள் சந்திப்பு நடத்தப்படுறதா சொல்லி ஒரு இடங்களுக்கு வரும்போது பேசினார்ல, அது எல்லாமே வந்து கட்சிக்காரங்க அந்த தொகுதியிலேருந்து எடுத்து கொடுத்த தகவல்கள் தான். இப்போ மக்கள் சந்திப்பு பயணத்தை விஜய் எப்படி நடத்த போறாரு? ஏன்னா இந்த கரூர் பிரச்சனைக்கு அப்புறமா ரோட் ஷோஸ்க்கு அனுமதி இல்லை, எஸ்ஓபிஸ் ஃபார்ம் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட்டும் வந்து அனைத்து கட்சி கூட்டம்லாம் கூட்டியிருக்காங்க. ஸோ அது வரையும் இதுக்கு நடக்க போகிறது இல்லை. அதுக்காக மக்கள் சந்திப்பை நடத்தாமல் இருக்கவும் முடியாது. பொதுக்கூட்டம் மாதிரியோ அல்லது வேற என்ன வடிவத்தில் மக்களை போய் சந்திக்கலாம் அப்படிங்கிறது குறித்தும் ஆலோசிப்பதற்கான வேலைகளும் அங்கே நடந்துகிட்டு இருக்காங்க. பொதுக்குழுவுக்கு பிறகு விஜய் மக்களையும் சந்திப்பார். அது எந்த வடிவத்தில் அப்படிங்கிறது இனிமே தான் தெரிய வரும்.
இப்போ பரப்புரை வந்து ஏற்கனவே பாதியிலே வந்து தடைபட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ அந்த மீண்டும் அந்த பரப்புரை வந்து நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. நடந்தா அதே மாதிரி வாகனத்துல வர மாதிரியான சேம் மோட்ல வர போறாரா, இல்ல வேற எதுவும் வர போறாரா, அந்த மாதிரியான விஷயங்கள் பத்தி எதுவும் சொல்ல வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற கேள்வி.
இல்லை, அந்த மாதிரி பஸ்ஸு வந்து திருப்பி அவர் பயன்படுத்த மாட்டாருன்னு தான் சொல்கிறாங்க. என்னன்னா ஏற்கனவே இந்த பிரச்சனை ஆனதுனால மறுபடியும் அவர் அதே மாதிரி போகும்போது ஒருவேளை க்ரௌடு அது மாதிரி வராங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும்ன்றதுனால பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி அவர் வந்து மக்களை சந்திப்பதற்கான வாய்ப்புன்றது குறைவாக தான் இருக்குது.
அப்போ சந்திக்கிறதுன்றது
மக்கள் சந்திப்பு நடக்கும். அது எப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரோட் ஷோ மாதிரி ஒரு ஏர்போர்ட்ல இருந்து அவர் போகிற இடம் வரைக்கும் க்ரௌடை கூட்டு போகிறது அந்த மாதிரி இல்லாமல் க்ரௌட் எல்லாரும் ஒரு இடத்துல அசம்பிள் பண்ண சொல்லிட்டு அங்கே அடிப்படை வசதிகளான குடிநீர் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இப்போ தொண்டரணி கிரியேட் பண்ணுறாங்க இல்லையா, போலீஸ் ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸர்ஸோட அவங்க அந்த க்ரௌடை வந்து பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணி விஜய் வரும்போது அவங்க அங்கே எப்படி வந்து இருக்கணும், விஜய் வந்து எவ்வளோ நேரம் அங்கே பேசணும்,
கிட்டத்தட்ட ஒரு மாநாடு எப்படி பண்ணாங்களோ அந்த மாதிரி.
அந்த மாதிரியான செட்டப்பில் பண்ண போகிறாங்க. இதில் இந்த வெளிநபர்கள் யாரும் இப்போ அங்கே உள்ளே போகிற எல்லாருக்கும் வந்து அடையாள அட்டை கொடுக்கலாமா, இல்லை பெரிய க்ரௌடாக இருந்துச்சு அப்படின்னா அவங்கள எல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணலாம், அந்த இடத்துல திருப்பி ஒரு ஸ்டாம்பீட் மாதிரியான நிகழ்வுகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்களாம்.
ஓகே,
இதன் பிறகு பொதுக்குழுவுக்கு பிறகு அதெல்லாமே முழுமையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இன்னொன்று டே டு டேவும் வந்து ஆக்டிவாக இருக்கிறதுக்கான வேலைகளும் பண்ண போகிறாங்க. இப்போவே நேற்றுலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா ஒரு அறிக்கை வெளியிட்டார், விஜய் கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வந்துச்சு. இப்போ இன்னைக்கு கோவையில் அந்த பாலியல் வன்கொடுமை நிகழ்வு தொடர்பாக அது கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. இப்படி தினம் தினம் வந்து மக்கள் பிரச்சனைகள் என்னவோ அதுக்கு இமீடியட்டான ரியாக்ஷன்ஸ் கொடுக்கறதுக்கும் இல்லை களத்துக்கு போய் போராட வேண்டிய விஷயங்களுக்கு போராடுறதுக்குமான அந்த ஒரு சிஸ்டமை வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வருவதற்கான வேலையை பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க.
அதான் சார், இது எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. ஏன்னா தவெக வந்து மக்கள் கிட்ட மக்கள் பிரச்சனைக்கு வந்து நேரடியா வந்து கனெக்ட் பண்ண முடியல அப்படின்ற ஒரு பார்வை இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் சரி செய்வாங்க அப்படின்றத எதிர்பார்க்கிறோம். இப்போ வந்து விஜய் அவர்கள் பேசுவாரா, என்ன பேசுவாரு அப்படின்னு கேட்கும்போது நீங்க சொன்னீங்க 20 நிமிஷம் பேசுவாரு, அதே தான் எப்பவும் பேசுற மாதிரி பேசுவாருன்னு சொல்றீங்க. இது வெளிப்படையா நமக்கு தெரிகிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குமா, இல்ல அவங்களுடைய கட்சிக்குள்ளேயே நடந்துக்கிற ஒரு?
இல்லை, பொதுக்குழுவில் வந்து அவங்க ஒருவேளை இன்டர்னலாக ஏதாவது டிஸ்கஸ் பண்ணுறாங்க, கட்சிக்காரங்க ஏதாவது பேசுகிறாங்கன்னா அதை வந்து அவங்க லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ண மாட்டாங்க. பட் விஜயோட ஸ்பீச் வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் இருக்கும்.
ஓகே,
அவரோட ஸ்பீச் மட்டும் இல்லாமல் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், மற்ற இணை பொதுச் செயலாளர் இவங்கெல்லாம் இருக்காங்களா, ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ், இவங்கெல்லாம் இந்த மாதிரி வந்து தலைமை கழக நிர்வாகிகள் பேசுகிறதெல்லாம் ஸ்ட்ரீம் பண்ணுவாங்க.
ராஜ்மோகன்.
மற்றபடி அங்கே உள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் பற்றி ஸ்ட்ரீம் பண்ண வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் தீர்மானங்களும் நிறைவேற்றப்படும்னு சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமான தீர்மானங்கள் எது எதெல்லாம் இருக்க போகுது அப்படின்னா, இப்போ SIR தமிழ்நாட்டிலையும் இன்றைக்கி தொடங்கியிருக்காங்க இல்லையா, அதில் தவெகவோட நிலைப்பாடே ஏற்கனவே அவங்க தெரிவிச்சிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை அதை பற்றியும் பேச போகிறாங்க. இன்னொன்று, கோவையில் நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை நிகழ்வு தொடர்பான தீர்மானமும் இருக்கும். அது குறித்தும் அவங்க பேசுவாங்க, அரசுக்கு கண்டனங்கள் தெரிவிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது தவிர்த்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற வாழ்வாதார பிரச்சனைகள் குறித்து மிக முக்கியமாக இந்த கரூர் நிகழ்வுக்கு பிறகு என்டிஏ கூட்டணிக்குள்ள தவெக போக போகுதுன்ற ஒரு நரேட்டிவ் வந்துருக்கு இல்லையா, அதை வந்து விஜய் அதை பற்றி தெளிவுபடுத்துவார். கூட்டணிக்கெல்லாம் அந்த மாதிரி பிஜேபியோடையோ இல்லை என்டிஏவோடயோ கூட்டணிக்கெல்லாம் போக வாய்ப்பே இல்லைன்னு இவங்க தரப்பில் சொல்கிறாங்க. அதை வந்து பொதுக்குழுவிலையும் தெளிவுபடுத்தக்கூடிய வகையில் தீர்மானங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தவிர்த்து இன்னொன்று நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். இப்போ இது வந்து அங்கே இருக்க மாவட்ட செயலாளர்கள், அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்க நிர்வாகிகள்கிட்ட கேட்கும்போது நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டோம். இப்போது தவெக நாளைக்கு நடத்த போகிற பொதுக்குழு அவங்களுடைய கட்சி சார்ந்த விஷயங்களை பேசுறதை தாண்டி இன்னைக்கு சொசைட்டியில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எதையெல்லாம் விஜய் பேசணும், எதற்கெல்லாம் தாவேக்காவினுடைய குரல் கொடுக்கப்படணும்னு நினைக்கிறீங்க?
சார், அதுக்கு முன்னாடி வந்து ஒரு கேள்வி சார். அதாவது என்னன்னா, அந்த பொதுச் செயலாளர் கிட்ட அதாவது புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு வந்து பவர் குறைக்கப்பட்டுருச்சு, அவர் வந்து விஜய் வந்து ஒரு மேல கோபத்துல இருக்கிறாரு அப்படின்ற நிறைய கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டது, நிறைய தகவல்களும் வந்தது.
புஷியானந்த் சொல்றீங்க.
அதெல்லாம் இந்த அளவுக்கு உண்மை? அப்படி பொறுப்புகள் குறைக்கப்படணும்னு நினைக்கிறாங்களா? அப்படி அதுக்கான வழிவகை எல்லாம் நடந்திருக்குமா அப்படின்ற பார்வையும் இருக்கு.
பவரை வந்து டீசென்ட்ரலைஸ் பண்ணியிருக்காங்க. முன்னாடி வந்து புஷியானந்த் மட்டும்தான் எல்லாமுமா இருந்தார்.
ஓகே.
அவர் என்ன சொல்றாரோ அதை விஜய் கிட்ட தகவல் போகும். விஜய் சொல்ல வேண்டிய விஷயத்த புஷியானந்த் கிட்ட சொல்லுவார், அங்கிருந்து கீழே வரும். இப்போ என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எந்த ஒரு முடிவு எடுப்பதாக இருந்தாலும் ஒரு தனி நபராக இல்லாமல் ஒரு குழுவாக, அதுக்கு தான் அந்த 28 பேர் கொண்ட நிர்வாக குழு, அங்கே டிஸ்கஷன்ஸ் பண்ணி அதன் பிறகு ஒரு முடிவு எடுக்கிறது. இப்போ அந்த குழுவோடு விஜய் வந்து டச்சில் இருக்காராம். விஜய் வந்து அந்த குழுவில் இருப்பவர்களோடு நேரடியாக பேசுறாரு, இவங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்குன்னாலும் சொல்லலாம். அதாவது விஜயை பார்க்கறது புஷியானந்த் மூலமாக மட்டும்தான் அப்படின்றத உடைச்சு இன்னைக்கு வந்து அந்த குழுவில் இருப்பவர்கள்லாம் பேசலாம்னு சொல்லும்போது, இப்போ ஒருவேளை புஷியானந்த் ஒரு விஷயத்த சொல்ல தயங்குறாரு, இல்லை சொல்ல மறைக்கிறாரு அப்படின்னா வேற யாராவது ஒருத்தர் வந்து சொல்ல வாய்ப்பு இருக்கு. அந்த குழுவின் அடிப்படையில், அந்த குழுவினுடைய ஆலோசனையின் அடிப்படையில் செயல்படுவாங்கன்னு சொன்னா இதுல கிரிட்டிசிசமும் இருக்கு. என்னதான் சொன்னாலும் இப்போ புஷியானந்த் அடையாளம் காட்டியவர்கள், அவரால் கட்சியில வந்து பொறுப்புகள் பெற்றவர்கள் தான் பெரும்பாலும் அந்த குழுவில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது புஷியானந்துடைய கருத்துக்கு எதிரான ஒரு கருத்தையோ மாற்று கருத்தையோ எவ்வளவு தைரியமா அவங்க முன் வைப்பாங்க? அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கும்ல, அவர் வேற இருக்காருப்பா, நம்ம எதாவது சொல்லி நம்மளே ஏதாவது கட்டம் கட்டிடுவாங்களோ அப்படின்னு இயல்பான ஒரு பயம் தானே. அந்த மாதிரி தான் இருக்கு. பட் அவங்க தரப்புல என்னன்னா, அந்த மாநில நிர்வாகிகள் சொல்றது இல்லைங்க, இப்போ வந்து இந்த மாதிரி தான் சிஸ்டம் பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லாருக்குமே வந்து எங்கள் தலைவரை பொறுத்த வரைக்கும் புஷியானந்த ஒரு மாதிரியோ இல்லை நிர்மல்குமாரை ஒரு மாதிரியோ இல்லை புஷியானந்த ஒரு மாதிரி வெங்கட்ராமன் ஒரு மாதிரிலாம் பார்க்க மாட்டார். அவருக்கு வந்து நாங்கள் எல்லாரும் ஈக்குவலான பார்க்குறாரு. எங்கள் எல்லாருக்குமே அவரை போய் பார்க்கறதுக்கு ஆக்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
நம்ம கிட்ட கேட்டாலும் உண்மையை சொல்ல போகிறது கிடையாது.
ஆனா அந்த ஆக்சஸ் எல்லாம் இல்லாத ஒரு காரணத்தினால சார் இந்த மாதிரியான ஒரு நிர்வாக ரீதியான ஒரு பெரிய பிழை வந்து ஏற்பட்டது அப்படின்னு சொல்ல முடியும்.
அவங்க சொல்றாங்க.
ஆனா அது ரெக்டிஃபை பண்ணலைன்னா திருப்பியும் இதை எப்படி பாடம் கற்றுக்கொண்டோம்னு நம்ம இதை எப்படி எடுத்துக்க முடியும்?
அதான் அதிலிருந்து நாங்கள் பாடம் கற்றுக்கொண்டோம். அதான் அவங்க சொல்றது இதுவரையும் அதிலிருந்து நாங்கள் பாடம் கற்றுக்கொண்டோம், இப்போ அந்த மாதிரி இல்லை மாத்திருக்கோம்னு சொல்றாங்க. இனி வரப்போற நாட்கள்ல விஜய் பொதுவெளிக்கு வரும்போது அங்கே எப்படி வந்து அவங்க நடந்துக்கிறாங்க, அங்கே முன்னாடி சொன்ன பிரச்சனைகளை எல்லாம் சரி செஞ்சிருக்காங்களா இல்லையான்னு நம்ம பார்த்தாதான் உண்மையிலேயே அவங்க அதில் பாடம் கற்றுக்கிட்டு இருக்காங்களா, மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்களான்றது தெரியும். இல்லைன்னா இதெல்லாம் வெறும் பேரளவுக்கு இருக்கா இல்லை ஏட்டளவில் மட்டும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம அவங்க நடைமுறைக்கு வந்தாதான் தெரியும்.
இப்போ மழை பெய்து அதே மாதிரி கண்ணகி நகர்ல கார்த்திகான்றவங்க வந்து இவ்வளோ பெரிய ஒரு வெற்றியை வந்து அடைஞ்சிருக்காங்கன்னு உடனே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கண்ணகி நகருக்கு போனதா இருக்கட்டும், இல்ல அவர் மழை பெய்யுதுன்னு சொல்லோடனே கிரவுண்ட் லெவல்ல போய் ஆய்வுகள்லாம் பண்ணதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அப்படியே விஜய் அவர்கள் கூட கம்பேர் பண்ணதை நம்ம பார்த்திருப்போம். ஸோ இனிமே வந்து இதெல்லாம் இவர் பாத்தீங்களா, என்னதான் இருந்தாலும் கீழே கிரவுண்டுக்கு வந்து மக்களோட மக்களா நிக்கிறாரு, மக்களோட மக்களா எப்போ விஜய் நிக்க போறாரு அப்படின்ற கேள்வி வந்து இப்போ வரைக்கும் இருந்துட்டே இருக்கு. ஒரு எலைட்டான ஒரு அரசியல் பண்றாரு அப்படின்றது தானே சார். இப்போ என்னதான் நிர்வாக குழுவா இருக்கட்டும், பொதுக்குழு வச்சு அவங்களுடைய பிழைகள் எல்லாம் ரெக்டிஃபை பண்ணணும்னு நினைச்சாலும் அடிப்படையில இந்த மக்கள் சந்திப்பு அப்படின்றது திடல் வச்சு இந்த மாதிரியான அவருடைய சூழல் அப்படி இருந்தாலும் அது ஒரு டிராபேக்குன்னு எடுத்துக்கணுமா, இல்ல அதை மக்கள் புரிஞ்சுப்பாங்கன்னு எடுத்துக்கிறதா?
இல்லை, அவர் மக்களை போய் சந்திச்சு தான் ஆகணும், அதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அவருக்கு கூட்டம் வருதுன்றது எல்லாருக்கும் தெரியுது. இப்போ என்னன்னா, இப்போ நிகழ்காலத்தில் இருக்கிற அரசியல் தலைவர்கள் யார் பொதுவெளிக்கு போனாலும் அவர்களை பார்க்க வர மக்களை வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கான க்ரௌட் அங்கே வருது. இல்லை அளவுக்கு அதிகமான கூட்டம் வந்தாலும் அவங்கள வந்து ஒரு இடத்துல திட்டமிட்டு உட்கார வைக்கிறது, அவங்கள ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கான சிஸ்டம் வந்து எல்லா கட்சிகள்லையுமே இருக்குது. இப்போ இவர் மாதிரி, இப்போ விஜய் மாதிரியான ஒரு பாப்புலரான ஒரு ஆக்டர் வந்து அரசியலுக்குள்ளே வந்திருக்காரு இல்லையா? இந்த பீக் பாப்புலாரிட்டியில் வரும்போது அந்த ஒரு ஆர்வம் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அங்கே வரக்கூடிய தொண்டர்களாக இருக்கட்டும், அந்த கட்சி மாவட்ட செயலாளர்களுக்கே இருக்குது, பொதுமக்களும் வந்து பார்க்குறாங்க. அப்போது வந்து இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், இல்லை எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அது அவங்க கட்சிக்குள்ளேயும் இருக்குது, கட்சிக்கு வெளியில இருந்து செய்ய வேண்டிய விஷயங்களையும் இருக்குது. அதை வந்து யாரும் மறுக்கவே முடியாது. ஆனால் அதை சொல்லிக்கிட்டே ஒருத்தரை வந்து நம்ம வெளியே வராமல் ஒருத்தரை ஒரு தலைவராக மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க. உங்களை பிடிக்கும் தான், பட் ஆனால் நீங்கள் மக்கள்கிட்ட எப்படி போகிறீங்க? சரி, உங்களால் போக முடியலனாலும் உங்களுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எந்த அளவுக்கு மக்களோடு இருக்காங்க. இப்போ நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டைன்னு நினைக்கிறேன், தவெகவுடைய புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை ஒரு விஜயாவே நினச்சிக்கிட்டு சைக்கிள் எடுத்துக்கிட்டு விஜய் இந்த எலெக்ஷனில் ஓட்டு போட போனார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போகிறார். சைக்கிளில் போகிறது நல்ல விஷயம்தான், இல்லைன்னு நம்ம சொல்லலை. ஆனால் நீங்கள் எதுக்காக போகிறீங்க, என்ன நோக்கத்துக்காக போகிறீங்க, கூட எத்தனை பேரை கூட்டிட்டு போகிறீங்க, எத்தனை கேமரா வச்சுட்டு போகிறீங்கன்றதை பார்த்தாலே உங்கள் நோக்கம் என்னன்றது தெரியும். ஒரு ரீல்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு, ஒரு ரீல்ஸ் வீடியோ ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் அப்படி போகிறீங்க அப்படின்னா மக்கள் வந்து அதை எப்படி எடுத்துப்பாங்க? நீங்கள் அங்கே போய் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் செய்கிற உதவியை வந்து நம்ம கொச்சப்படுத்தலை. ஒரு கொடை கொடுக்குறாங்க, இந்த சாலையோர வியாபாரிகளுக்கு வந்து குடை மாதிரி கொடுக்குறாங்க, தப்பு இல்லை, உண்மையிலேயே அது அவங்களுக்கு பெரிய உதவியாக கூட இருக்கலாம். பட் ஆனால் நீங்கள் அதை எப்படி பண்ணுறீங்கன்றது இருக்குல்ல. இதை விட பெரிய உதவிகளை கூட வந்து சத்தம் இல்லாமல் செஞ்சுட்டு போகிறவங்க இருக்காங்க. நீங்கள் அரசியல் களத்துக்கு வந்துட்டீங்க, நீங்கள் இன்னும் செய்ய வேண்டியதும் கவனிக்க வேண்டியதும் ஏராளமாக இருக்குது. இன்னும் நீங்கள் விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தீங்களோ அதையே பண்ணிட்டு இதுதான் அரசியல்னு நம்பிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. நீங்கள் அதை நீங்கள் ரீல்ஸாக எடுத்து போட்டிங்கன்னா ஆப்வியஸாக உங்கள் கட்சிக்காரங்க அதை பெரிய அளவுக்கு பார்ப்பாங்க, ட்ரெண்ட் ஆகும், பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வரும். பட் ஒரு நடுநிலையாளராக இருந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னப்பா இவங்க இன்னும் ஆட்சிக்கே வரல, ஒரு எலெக்ஷன் கூட ஃபேஸ் பண்ணல, அதுக்குள்ளே இவ்வளோ இது பண்ணுறாங்களே. அந்த சம்மந்தப்பட்ட நபர் வந்து ஒரு மாமன்ற உறுப்பினராகவும் இருக்கார், ஒரு மக்கள் பிரதிநிதியாக தான் இருக்கார். அப்படிப்பட்டவர் அங்கே என்ன பண்ணணும்?
கண்டிப்பா.
ஒரு ரெஸ்பான்சிபிளாக நடந்துக்கணும். ஒரு சைக்கிளில் நீங்கள் போகிறீங்க சார், உங்களுக்கு பின்னாடி அத்தனை பேர் பைக்கில் வரான், ஹெல்மெட் போடலை, ஃபுல்லாக நீங்கள் வீடியோ எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா காவல்துறை உங்கள் மேலே வழக்கு தான் பதிவு பண்ணும்.
வழக்கு பதிவு பண்ணா தவெகவை வேணும்னே பண்றாங்க,
எங்களை வந்து கார்னர் பண்ணுறாங்க, எங்களை இது பண்ணுறாங்க அப்படின்னா உங்கள் நோக்கம் என்ன? இதே தாவேக்காலே நம்ம சில நிர்வாகிகளை பார்க்குறோம், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இல்லை, உண்மையிலேயே மக்களோட பிரச்சனைகளுக்கு போய் நிற்கிறது, அந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்கு நம்ம ஏதாவது ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட மாட்டோமா, இல்லை அவங்க சட்ட ரீதியாக ஏதாவது உதவி பண்ணிட முடியுமா அப்படிங்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் பெரும்பான்மையாக பார்க்கும்போது இந்த மாதிரி நம்ம சோசியல் மீடியாவில் ரீல்ஸ் போடணும், தலைவர் வந்து நம்மளை இப்படி போட்டால் பார்த்துருவார், இப்படி இருக்கவங்கள தான் அங்கீகரிச்சிருவாருன்னா அவங்களுக்கு ஒரு தவறான எண்ணம் இருக்குது.
தவறான எண்ணம்.
அது அரசியலுக்கும் நல்ல அந்த அந்த
அதுக்கு முன்னாடி அவரா இருக்கிறாரோ அப்படின்ற பார்வை இருக்குல்ல சார். தான் அவர் அப்படி பண்ணார்ல, இப்ப நம்மளும் அவரை மாதிரி தானே பண்றோம், அப்புறம் இது எப்படி தவறா போகும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கும் அப்படின்ற ஒரு பார்வை அப்படியும் இருக்கு இல்லையா? அதை தாண்டி நீங்க ஒரு கேள்வி வச்சீங்க, என்ன எதிர்பார்க்கறீங்க? நீங்க சொன்ன மாதிரி என்னுடைய எதிர்பார்ப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வர்றதுல சிக்கல் இருக்கு அப்படின்னா அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் இப்ப எப்படி ஒரு பிரஸ் மீட் கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இப்ப பிரஸ் மீட்னா அது வந்து பிரஸ்ஸை சந்திக்கிறது அப்படின்றத தாண்டி தவெகவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத அறிக்கையை தாண்டி மக்கள் கிட்ட நேரடியாக பேசுற மாதிரியான ஒரு விஷயம்னா அது கண்டிப்பா செய்தியாளர்களுடைய சந்திப்பு. அதை நம்ம வந்து அப்படி ஒண்ணும் இல்லையே, மக்கள் கிட்ட நாங்க நேரடியா சந்திக்கிறோம், நாங்க அறிக்கையில சொல்றோம், அதுவும் மக்கள் சந்திப்பு தானேன்னு சொல்லி அதை நம்ம புறந்தள்ள முடியாது. அப்போ அந்த விஷயத்தை வந்து அவ்வளோ ஈஸியாகவும் கடந்தும் போக முடியாது. அட்லீஸ்ட் அவங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாவது எல்லா விஷயங்களுக்கும் ஒரு கருத்து தெரிவிக்கிறதா இருந்தாலும் சரி, தவெகவினுடைய நிலைப்பாட்டை அறிக்கை மூலம் சொல்லாம ஒரு செய்தியாளர்கள் சந்திப்புலயோ அது அந்த மாதிரி அவங்களுடைய நிலைப்பாட்டை வந்து கன்வே பண்ணா இன்னும் அவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரியாவது நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதான் அவங்க என்ன எடுத்துக்கிறாங்கன்னா, இப்போ மாவட்ட செயலாளர்களாக இருந்தால் இங்கே தலைமை ஆஃபீஸ்க்கு வந்துடணும், புசியானந்த் பக்கத்திலே இருந்துக்கிட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அதை செஞ்சுட்டு இருக்கணும். அப்படி இருந்தால் அவரோட குட் புக்கில் இருக்கலாம்னு சில பேர் நினைக்கிறாங்க. அது ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு இடத்துல வந்து இந்த குடை கொடுப்பதோ இல்லைன்னா வந்து ஒரு இடத்துல அடிப்படையான சில விஷயங்களை, இது வந்து என்னன்னா ஒரு ரசிகர் மன்றம் இல்லை ஒரு குடியிருப்போர் நல சங்கம், சின்ன சின்ன அமைப்புகள் வந்து அதை பண்ணிட முடியும். ஒரு அரசியல் கட்சியினுடைய வேலை அப்படின்றது அதை விட ரொம்ப பெருசு. இப்போ இன்னைக்கு எஸ்ஐஆர் கொண்டு வராங்க, அதை பற்றி விஜய் ஒரு கருத்து சொல்லியிருக்கார். இப்போ அது வந்து நடைமுறையில் எப்படி இருக்குது? இப்போ ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காருன்னா அந்த ஏரியாக்குள்ள எப்படியெல்லாம் அதை செயல்படுத்துறாங்க, எங்கெங்கெல்லாம் தவறுகள் நடக்குது, ஒருவேளை திட்டமிட்டு இது அவங்களுக்கே பிரச்சனையாக மாறலாம். இப்போ ஒருவேளை இளம் வாக்காளர்கள்லாம் இருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, சென்னை தவிர்த்து இருக்கக்கூடிய பிற மாவட்டங்களில் இளம் வாக்காளர்களாக இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் படிப்பதற்கோ வேலைக்கோ வெளியூர்களில் இருப்பாங்க. நம்ம ஆஃபீஸ்லேயே ஒருத்தர் சொன்னார், நான் வந்து இங்கே வந்துட்டேன், நான் இன்னைக்கு அடுத்த ஒரு மாதம் பொங்கலுக்கு தான் நான் ஊருக்கு போவேன், நெக்ஸ்ட் 1 மந்த்தில் தான் எஸ்ஐஆர் பண்ண போகிறாங்கன்னா என்னுடைய ஓட்டு என் ஊரில் இருக்குது, அங்கே அவங்க 3 தடவை வந்தால் கூட நான் அங்கே இருக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், என்னுடைய ஓட்டு என்ன ஆகும்னு எவ்வளோ பெரிய பிரச்சனை இது. நீங்கள் இந்த ஓட்டுகளை குறி வச்சு இந்த ஓட்டுகள் உங்களுக்கு வாங்கணும், அந்த வாக்குகளை பெற்றால்தான் நீங்கள் நினைக்கிற ஆட்சி அமைக்க முடியும், முதலமைச்சர் ஆக முடியும்.
கண்டிப்பா.
அதில் வந்து ஒரு வேளை இப்போ திட்டமிட்டு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டுற மாதிரி வாக்குகள் நீக்கப்படுதுன்னு வச்சிங்களேன், இல்லை இளம் வாக்காளர்கள் பெருமளவு நீக்கப்படுறாங்கன்னா யார் முதல்ல பாதிக்கப்பட போகிறது? விஜயும் தாவேக்காவும் தான். ஏன்னா இளம் வாக்காளர்கள் பெருமளவுக்கு அவங்கள ஆதரிப்பாங்கன்ற ஒரு பார்வை இருக்கு. நம்ம வெளியில பார்க்கும்போதும் அப்படிதான் இருக்கு. அப்ப நீங்க அங்க கோட்டை விட்டுட்டு ரீல்ஸ் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ண போறீங்க நீங்க?
கண்டிப்பா.
உங்களுடைய எண்ணம் வந்து சொசைட்டில மாற்றத்தை கொண்டு வர்றது கிடையாது, ரீல்ஸ் போடணும், என் தலைவர் முன்னாடி நான் தெரிஞ்சுக்கணும், இந்த ஊர்ல இது பண்ணணும், இந்த மாதிரி விஷயத்த பண்ணாங்கன்னா இவங்க நடக்கிறது எதுவுமே நடக்காது.
சார், அதே மாதிரி இப்போ அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ திருநெல்வேலியில ஒரு பிரச்சனை நடக்குது, இப்போ கோயம்புத்தூர்ல ஒரு பிரச்சனை நடக்குன்னா கோயம்புத்தூர்ல மாவட்ட செயலாளராக யார் இருக்கிறாங்க, அங்க யாரு வந்து இருக்கிறாரு, அந்த இடத்துல தொகுதியில யார் போட்டியிட போறாரு அப்படின்ற ஒரு க்ளூலெஸ்ஸா இருக்கு இல்லையா? அட்லீஸ்ட் இப்போ அவங்களே டிசைட் பண்ணல அப்படின்றது ஒண்ணு இருந்தாலும் அந்த கோயம்புத்தூர் பிரச்சனையை அட்ரஸ் பண்ற தவெக நிர்வாகியோ இல்ல அந்த சைட்ல தவெக தரப்புல இருந்து ஒருத்தர் வந்து அட்ரஸ் பண்ணாரு அப்படின்னா அது ம் ம்
ஆனா இன்னைக்கு அது பண்ணியிருக்காங்க. கோவையை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே இது வரைக்கும் எந்த பிரச்சனைக்கும் அவங்க இவ்வளோ இமீடியட்டா ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல.
ம்
பட் கோவை விஷயத்துல நேற்று நைட்டே நான் பார்த்தேன், மீடியா குரூப்லலாம் வந்துருச்சு,
அது விஜய் அவர்கள் வந்து தவெக எக்ஸ் தளத்துல வந்து நேத்திக்கு போட்டாரு. அதுக்கப்புறமா வந்து அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க.
போராட்டம் அறிவிச்சிட்டாங்க, போராட்டமும் அறிவிச்சிட்டாங்க, அங்கே போராட்ட களத்துக்கு போறாங்க. இப்போ அந்த மாதிரி என்னன்னா இப்போ
எல்லாருமே அந்த இடத்துல வந்து இப்போ போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா கட்சிகளுமே.
பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ கன்னியாகுமரி மாதிரி ஒரு பகுதி இருக்கு, இப்போ அங்கே கனிம வள பிரச்சனை இருக்குன்னு நீண்ட நாளாக அங்கே பேசுகிறாங்க, போராட்டங்கள்லாம் நடக்குது. அந்த பகுதியை சேர்ந்த மாவட்ட செயலாளர் அங்கே போய் போராட்ட களங்களில் அங்கே இருக்கிற பிரச்சனை என்ன, இவங்க போராட முடியுமா, போராடலாம், இல்லை தகவல்களை திரட்டி விஜய்கிட்ட சொல்லி நீங்கள் தலைவரை நீங்கள் ஒரு அறிக்கை கொடுத்தா நல்லாயிருக்கும், இல்லை நீங்கள் கன்னியாகுமரிக்கு வந்து இந்த இடத்தெல்லாம் பார்வையிட்டு விஜய் போய் பார்வையிடுறாருன்னு வைங்களேன், அடுத்த நிமிஷம் வந்து என்டையர் கவர்மெண்ட் மிஷினரியும் அங்கே போயிட்டு ஏதாவது குறை சொல்லிட போறாருப்பா, நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணிடணும்னு சரி பண்ணுவாங்க, மக்களுக்கு நல்லது நடக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாம். இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு பிரச்சனை இருக்கும். அதில் உண்மையிலேயே இவங்க களத்துக்கு போய் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அங்கே மக்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு தேவைப்பட்டா விஜயை வர வைக்கிறதோ இல்லை புசியானந்த கூப்பிட்டு யாரோ ஒருத்தரை கூப்பிட்டு போகிறதோ அப்படி பண்ணாங்கன்னா அது கீழே இருந்து வரும், கிராஸ் ரூட் லெவல்ல இருந்து ஒரு ஆதரவு மக்கள்கிட்ட வரும். விஜயை பிடிக்கும், விஜய்க்காக ஓட்டு போடுறவங்க போடுறாங்கன்னு வைங்களேன். பட் நீங்க வந்து எதுவுமே பண்ணாம கொடுத்த பதவியை வச்சுக்கிட்டு லோக்கல்ல போஸ்ட் அடிச்சு சுத்திட்டு இருக்கிறது, ரீல்ஸ் எடுத்து போடுறது, இல்லைன்னா உள்ள அங்கே ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இவங்க இன்னொரு அரசியல் கட்சி. தமிழ்நாட்டில் ஏற்கனவே நூற்றுக்கணக்கான அரசியல் கட்சிகள் இருக்கு. தமிழ்நாட்டில் கட்சிகளுக்கு பஞ்சமே கிடையாது.
கண்டிப்பா.
அவங்க கிட்ட இருந்து நீங்க எங்க வேறுபட்டு நிக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் மக்கள் உங்க பின்னாடி நிற்பாங்களே தவிர விஜயை பிடிக்குதுன்றதுக்காக மட்டுமே எவ்வளவு நாள் நிற்பாங்க, எவ்வளோ பேர் நிற்பாங்க, அதுதான் ஒரு பெரிய கேள்வி.
நாளைக்கு நடக்க போற பொதுக்குழு குறித்து உங்களுக்கு என்ன தோணுது? விஜய் அவர்கள் இதெல்லாம் பேசணும் அப்படின்னு நீங்க எதையாவது நினைக்கிறீங்க அப்படின்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. எங்களுடைய கருத்துக்கள் பற்றிய உங்க பார்வை என்ன அப்படின்றதையும் சொல்லுங்க.